அது சேதுபதி ராஜாவாக இருந்தாலும் சரி, ராஜராஜ சோழனாக இருந்தாலும் சரி, பாண்டிய மன்னர்களாக இருந்தாலும், சேர மன்னர்களாக இருந்தாலும் சரி, ஜமீன்தார்களாக இருந்தாலும் சரி, சிவகங்கை நாச்சியார் அவர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே நம்முடைய சமுதாயத்திலே ஆண்டவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து ஆளுபவர்களாக இல்லை என்ற கவலை மிகப்பெரிய ஒரு கவலை நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய சமுதாயம் இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சமுதாயம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. 1995 கூட தேவர் என்று முழுமையாக ஒரு தேவர் இனத்திற்காக ஒரு ஜீவோ இஷ்யூ பண்ணப்பட்டது. அதுல முக்குலத்தோர் என்று சொல்லப்படுகிற கள்ளர், அகமுடையர், மறவர் இந்த மூன்று பேரையுமே இணைத்து அதுவும் தென் தமிழ்நாட்டிலே இருக்கிறவர்களுக்கு மட்டுமே குறித்ததாக இந்த தேவரினம் என்று 1995 ஒரு ஜீவோ ஒன்று தமிழக அரசாலே வெளியிடப்பட்டது. இன்றைய வரைக்கும் அது நிறைவேற்றப்படவில்லை. ஜீவோவாக பேப்பரிலே மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு சின்ன வருத்தமும் கூட இருக்கிறது. வட மாவட்டங்களிலே இருக்கிற தேவர்கள் வேற வேற பட்டப்பெயர்கள் எல்லாம் இருக்கலாம், அவர்களையும் சேர்த்து, அவர்கள் அத்தனை பேரும் சேர்த்து ஒரு தேவரினம் என்று அறிவிக்கப்பட வேண்டும். அதற்காக அந்த ஜீவோ மாடிஃபை பண்ணப்பட்டு திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்பதே ஒரு உண்மை. அப்படி அமைக்கப்பட்டால்தான் மிகப்பெரிய சமுதாயமாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சமுதாயம் தேவரினம் என்பது உருவாகும். அதே போலதான் இப்ப ஜாதி வாரி அடிப்படையிலே ஒரு சர்வே எடுக்க வேண்டும் என்று எங்க பார்த்தாலும் இப்ப இதற்கு குரல் எழுப்பப்படுகிறது. அது சில மாநிலங்களிலே நடைபெற்று வருகிறது. ஆந்திர பிரதேசத்திலே இப்பொழுது தொடங்கியிருக்கிறார்கள், கர்நாடகாவில் தொடங்கியிருக்கிறார்கள், அதே போல பீகார் மாநிலத்திலே தொடங்கப்பட்டு நடத்தி முடித்திருக்கிறார்கள் மாநில அரசுகளாலே. மத்திய அரசு நடத்துகிறதோ அல்லது மாநில அரசு நடத்துகிறதோ, அது எந்த அரசு நடத்தினாலும் ஜாதிவாரி அடிப்படையில் நடத்தப்பட வேண்டும், நிச்சயமாக நடத்தப்படும் என்ற நம்பிக்கை எனக்கெல்லாம் உண்டு. அதிலே இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சமுதாயம் இந்த தேவரினம் என்பது உருவாக்கப்பட்டு அதிலே இந்த சர்வே மூலமாக அது நிரூபிக்கப்படுகின்ற பொழுதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்க வேண்டும் என்றால் வட மாவட்டங்களைச் சேர்ந்த தேவரினத்தை சேர்ந்தவர்கள், நான் இப்ப விளையாட்டுக்கு கூட சொன்னேன், வட மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் சேர்க்கப்படவில்லை என்றால் நம்முடைய சின்ன மருது ஸ்ரீதர் வாண்டையார் கூட வட மாவட்டங்களை சேர்ந்தவர், அவர்களாலே தேவரினம் இல்லை என்று ஆகிவிடும். ஆகையினாலே வட மாவட்டங்களிலே இருக்கிற தேவரினத்தை சேர்ந்தவர்களுக்கும் சேர்த்து முழுமையாக ஒரு ஜீவோ இங்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதற்கு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் தான் முயற்சி எடுக்க வேண்டும். மற்றவர்களால் நாங்கெல்லாம் அரசியல்வாதிகள் அல்ல. நீங்கள் அரசியல்வாதிகளாக இருப்பதனாலே நீங்கள் இதற்கு முன்னெடுத்து சமுதாயத்தின் பிரதிநிதியாக முன்னெடுத்து சென்று இதற்கு நீங்கள் முடிவு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். விவேகானந்தர் சொன்னது போல தான் என்னவாக வேண்டும் என்று எண்ணம் ஏற்படுகிறதோ அதுவே போல நாம் உயர்வோம் என்று சொன்னார்கள். அது உண்மை. எப்பொழுதுமே நாம் இந்த பதவிக்கு வர வேண்டும், இப்படி ஆக வேண்டும், அல்லது இன்ஜினியர் ஆக வேண்டும், அல்லது மருத்துவராக வேண்டும், ஒரு IAS அதிகாரியாக வேண்டும், அல்லது ஒரு IPS அதிகாரியாக வேண்டும், IFS அதிகாரியாக வேண்டும் என்று மனதிலே நம்ம 9வது படிக்கும் போதே ஏற்படுத்திக் கொண்டோம். 10வது படிக்கும் போதெல்லாம் அதற்கான முயற்சிகளை தொடங்கி இருக்க வேண்டும். பீகார், ஒரிசா போன்ற மாவட்டங்கள் மாநிலங்களில் இருப்பவர்கள் தன்னுடைய பள்ளிக்கூட 8வதுல இருந்து IASக்கு படிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். நமக்கு கல்லூரியில சேர்ந்த பிறகுதான் இது போல ஒரு சர்வீஸ் இருக்கிறது என்பதை IASக்கு படிக்க வேண்டும் என்ற எண்ணமே கல்லூரியில சேர்ந்த பிறகுதான் வருகிறது. ஆனால் பள்ளிக்கூடத்திலேயே மாணவர்கள் மிக அதிகமான மாணவர்கள் மிக அதிகமாக IAS தேர்வு பெறுபவர்கள் யார் என்று சொன்னால் பீகார் மாநிலத்திலிருந்து, மிக மிக பிற்படுத்தப்பட்ட மாநிலமாக இருக்கிற பீகார் மாநிலத்திலிருந்தும் ஒரிசா மாநிலத்திலிருந்து தான் மிக அதிகமான IAS அதிகாரிகள் இந்தியா முழுவதும் வந்திருக்கிறார்கள். ஆக பள்ளிக்கூடத்திலிருந்து தன்னுடைய கனவுகளோடு வாழுங்கள். கனவுகளை நீங்கள் பெரிய கனவுகளாக கொண்டு செல்லுங்கள். நாம் இதை இப்படி ஆக வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதிலே விதைக்கப்பட வேண்டும். அதற்கு பெற்றோர்களும் நம்முடைய உறவினர்களும் அவர்களுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். சாதாரணமா குமாஸ்தா வேலைக்கு படிப்பதெல்லாம் படிப்பல்ல. நாம் படிக்க வேண்டியது, சேர வேண்டியது தூரம் வெகு தூரத்தில் இருக்கிறது, மிக உயரத்தில் இருக்கிறது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் நம்முடைய மாணவர்கள் அதற்காக உழைக்க வேண்டும். இன்றைக்கு நாம் ஒன்றை நினைத்துவிட்டு அதற்காக திட்டங்களை தீட்டி அதற்காக முன்னேற்ற பாதையிலே நாம் சென்றால்தான் நாம் நம்முடைய முயற்சியிலே வெற்றி பெறுவோம். திட்டங்கள் நம்முடைய கனவு அது செயல் திட்டமாக வேண்டும். அதற்கு இந்த மாதிரி ஒரு பதவியிலே அமர வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் 90 விழுக்காடு, நம்ம 100 பேர் இருந்தால் 90 பேர் நிச்சயமாக அதில் வெற்றி பெற முடியும். IAS தேர்வுகள் என்பது கடினமான தேர்வு அல்ல.
கடினம், எந்த ஒரு தேர்வும் கடினமானது அல்ல. நீங்கள் முயற்சி எடுத்து தன்னம்பிக்கையோடு நான் எழுதுகிறேன், நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்று எண்ணம் உங்களுக்கு ஏற்படுமேயானால் நீங்கள் உயர்வதை, உயர்ந்த பதவிகளில் அமர்வதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை மனதில் ஏற்று மிகச்சிறந்த பதவிகளை நீங்கள் அடைய வேண்டும். அதற்கு உங்கள் மாணவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கு பரிசு பெறுகிற மாணவர்கள் மட்டுமல்ல, பரிசு பெறாதவர்களும் நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். இங்கிருந்து சென்று இங்கே பசும்பொன் அறக்கட்டளை இருந்தும் பசும்பொன் நுண்கலை கழகத்திலிருந்தும் எங்களுக்கு இந்த உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
நானும் லேட் ஆயிடுச்சு.
இதை போல நீங்களும் பெற வேண்டும் என்று உங்களுக்கு கீழே படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். அதே போல உயர்ந்த எண்ணங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.